சீமான் அவர்களோட புரோக்கர் தனமான வேலைகள் இன்னும் கொஞ்சம் எச்சம் இருக்கு, பிசிறு இருக்கு.
அந்த வேலை
காளியம்மா, சிவநாதனா சிவசங்கரன், அவன் இவங்களை பூரா தூக்கி விட்டுருவோம், கல்யாண சுந்தரம் நமக்கு போட்டியா வந்துருவானோ அப்படின்ற ஒரு பயத்துல அவர் ஒரு துரோகி போல கட்டமைத்து அவரை வந்து அந்த கட்சியிலிருந்து விரட்டி அடிச்சிருக்காரு.
ஃபீட் பண்றான்.
மாதிரி சொல்றாரு. நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய ஆகச்சிறந்த மிகப்பெரிய வாடகை வாயின்றது வந்து சீமான் அவர்களோட வாய் தான். அவரெல்லாம் குறை கூறுவதற்கு சீமான் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு? அவர்களே பிறப்பு வெறுப்பு, என்ன பிறப்பு வெறுப்பு? அவர் எங்க பிறந்தாருன்னே தெரியல முக்காவாசி பேருக்கு. அந்த வருண் ஐபிஎஸோட சமூகம், அவர் பிறந்த அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சமூகத்தை நீங்க சீன்றீங்க, அந்த சமூகத்தை நீங்க எதிர்க்கிறீங்க.
அவங்க
அப்ப அந்த சமூகத்தின் மீது உள்ள பிறப்பு வெறுப்பு தான் உங்களுக்கு. ஏன்னா அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய யாரையுமே உங்களுக்கு பிடிக்கிறது இல்லை.
அப்படி
அந்த கல்யாண சுந்தரம் முதற்கொண்டு தற்போது நீங்க பிசிறுன்னு சொல்லி இருக்கக்கூடிய சிவசங்கரன் முதற்கொண்டு அந்த காலத்துல அரசியல்னா என்ன, ஒரு காலத்துல விஐஓனா என்ன போய் வரலாற்று புத்தகங்களை எத்தனையோ பேர் சொல்லலாம்.
இன்க்ளூட் ஒரு காலம் அப்படின்னு எத்தனையோ
இந்த தமிழகத்தை நாங்க தாண்டா ஆண்டோம், நாங்க தாண்டா ஆண்டோம்.
நான் வெள்ளக்காரன், நான்
நான் வெட்கப்படுறேன், வேதனைப்படுறேன். ஏன்னா தற்போது இருக்கக்கூடிய எங்களோட சமூக இளைஞர்கள் கேவலமா இருக்காங்க.
இளைஞர்கள் வெள்ளாளர் சமூக
சமூகத்தின் மீது தமிழகத்தை உண்மையாகவே ஆண்ட சமூகம்.
இந்த
விஜயலட்சுமி போல எத்தனை பெண்களை நீங்க ஏமாத்திருக்கீங்க அப்படின்றத நீங்களாம் இன்னைக்கு வந்து பேசுறீங்க. சீமான் நேத்து வந்தவங்க, நீங்க சீமான் வந்து நேத்து வந்தவர். பிறப்பு வெறுப்புன்னு சொல்றீங்கல்ல, மேகதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர் எங்க பிறந்தாரு அப்படின்னு சொல்லிக்கிறீங்க. வசூல் பண்றதுக்காக, வெளியில தமிழர்களை ஏமாற்றுவதற்காக அப்படி சொல்லிக்கிறீங்க. அந்த அதிகார ரீதியா அரசியல் புரோக்கர் வேலை பார்ப்பீங்க.
அப்ப
அப்ப வருண் ஐபிஎஸ் செஞ்சது சரியா தவறா? விஷயம், ஒரு உயிரை எடுக்கக்கூடிய உரிமை மனிதனுக்கு கிடையாது, இறைவனுக்கு தான் உண்டு. அந்த பிறப்பு விருப்பத்தான் வந்து நீங்க தற்போது பிசிறுன்னு சொல்லக்கூடிய சிவசங்கரன், நத்தம் சிவசங்கரன் மீது திணிக்கிறீங்க, கல்யாண சுந்தரத்தின் மீது திணித்தீங்க.
அது அதே அவர் வெளியே.
அதே பிறப்பு வெறுப்பத்தான் வந்து வருண் ஐபிஎஸ் மீது காமிக்கிறீங்க. அப்ப அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சீமான் பற்றி தான் பார்க்க போறோம். மிகப்பெரிய தமிழகத்திலே அவர் தான் மிகப்பெரிய அதி மேதாவி மாதிரி பேசிட்டு இருப்பாரு. ஆரம்ப காலகட்டத்தில் சீமான் அவர்களோட பேச்சை கேட்டு எத்தனையோ இளைஞர்கள் போய் சேர்ந்திருக்காங்க அவரோட கட்சியில். ஆனால் தற்போது இன்னைக்கு சீமான் அவர்களோட புரோக்கர் தனமான வேலைகள், அந்த வேலைகள்னால அந்த பர்டிகுலர் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய இளைஞர்கள் அந்த கட்சியை விட்டு வெளிவர்றாங்க. 100% உண்மை அது. நிறைய ஜாதிய ரீதியான அடக்குமுறைகள், ஜாதிய ரீதியான பல்வேறு விஷயங்களை நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் வந்து செஞ்சிட்டு இருக்காரு. இது 100% உண்மை. நாம் தமிழர் கட்சி சீமானை பொறுத்தவரை சீமானுக்கு மேலே யாரும் வளர்ந்துடக்கூடாது, அதே போல சீமானை விட பேசு பொருளாக யாரும் மாறிடக்கூடாது. அது போன்ற விஷயங்கள் தற்போது நாம் தமிழர் கட்சியில் நடந்துட்டு இருக்கு. இதில் வந்து தற்போது ஒரு காணொளி ஒன்று நான் பார்த்தேன். இது பகிரி வலைதளத்தில் வந்து ஒரு காணொலி ஒன்று பார்த்தேன். அந்த காணொலியில் வந்து சீமான் அவர்கள் வந்து ஒரு ஆடியோ போட்டிருக்காரு. அதை ஒருத்தவர் வந்து ஒரு வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி அந்த பகிரி வலையொலியில் போட்டிருக்காங்க. என்ன ஆடியோ போட்டிருக்காரு அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் எச்சம் இருக்குது, பிசிறு இருக்குது, காளியம்மா சீக்கிரம் அந்த பிசிறு எடுத்துடலாம். அப்புறம் அந்த அவன் சிவநாதனா சிவசங்கரன் அவன் இவங்களை பூரா தூக்கி விட்டுருவோம், வெயிட் பண்ணுறா அப்படின்ற மாதிரி சீமான் அவர்கள் வந்து பேசியிருப்பது வந்து அந்த கட்சிக்குள்ளேயே ஒரு சர்வாதி போக்கை வந்து சீமான் அவர்கள் வந்து கடைபிடிக்கிறாரா அப்படின்னா, உங்களை போன்ற நபர்கள் தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் எவ்வளோ பெரிய ஒரு சர்வாதிகாரியாக இந்த தமிழகத்தில் நடந்துக்கிருவீங்கன்றதுக்கு உங்கள் கட்சியே ஒரு எடுத்துக்காட்டு, 100% எடுத்துக்காட்டு சீமான் அவர்களோட அந்த நாம் தமிழர் கட்சியே. ஏன்னா அந்த அந்த கட்சியில் இருந்த ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான்களாக வளர்ந்து வந்தவர்கள் வந்து நம்ம ராஜீவ்காந்தி. ராஜீவ்காந்தி அவர்கள்லாம் இப்போ இருந்த இடமே தெரியாத அளவுக்கு அவரை அந்த கட்சியிலிருந்து விரட்டி வேற ஒரு கட்சிக்கு போயிட்டார், திமுகன்ற ஒரு கட்சிக்கு போயிட்டார். அதே போல் கல்யாண சுந்தரம் அந்த கட்சியிலையும் சரி, அந்த கட்சியை கடந்த மற்ற கட்சிகள்லையும் சரி நல்ல பெயர் வாங்கியிருக்காரு. ஒரு அம்மா வந்து ஒரு டிபேட்ல கல்யாண சுந்தரத்தை உங்களால் முதல்வராக்க முடியுமா, தலைவராக்க முடியுமா, நாம் தமிழர் கட்சிக்கு அந்த திராணி இருக்கா, தெம்பு இருக்கா அப்படின்னு கேட்டதுக்காக கல்யாண சுந்தரம் நமக்கு போட்டியா வந்துருவானோ அப்படின்ற ஒரு பயத்துல திரு செந்தமிழன் சீமான் அப்படின்னு தன்னைத்தானே சொல்லக்கூடிய அந்த செபஸ்டின் சைமன் அவர்கள் வந்து இவரை கல்யாண சுந்தரம் அவர்களை வந்து எந்த காரணம்னே தெரியாம அந்த கட்சியை விட்டு வெளியில விரட்டி அடிச்சு கல்யாண சுந்தரத்தை வந்து அவதூறா பேசி அவர் ஒரு துரோகி போல கட்டமைத்து அவரை வந்து அந்த கட்சியிலிருந்து விரட்டி அடிச்சிருக்காரு நம்ம பார்க்கக்கூடிய அந்த சீமான் அவர்கள். அப்ப இவரோட வேலை என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகளா இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற பொறுப்பாளர்களா இருக்கட்டும், சமீப காலத்துல அந்த கட்சியில இருக்கக்கூடிய வழக்கறிஞர் ஒருத்தரவே வந்து அந்த கட்சியில இருந்து வெளியேற்றிருக்காரு. நிறைய மாவட்ட பொறுப்பாளர்கள், அந்த கட்சிக்கு உழைத்தவர்கள், அடிமட்ட தொண்டனா இருந்து அந்த கட்சியில மாவட்ட பொறுப்பாளர் வரையும் வந்து அந்த கட்சிக்காக, அந்த கட்சியை கட்டமைப்பதற்காக உழைத்தவர்கள், அவர்களை வந்து புறம் பேசி புறம் தள்ளி தற்போது அந்த கட்சியிலிருந்தே அவங்க வெளியில போய் அந்த கட்சிக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து சீமான் அவர்கள் அவர்களோட அந்த வாய் மூலமா அதை நிறைவேற்றியிருக்காரு. கேட்டால் அவர் வந்து மற்றவர்கள் வாடகை வாய் மூலமாக பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறார். ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆகச்சிறந்த மிகப்பெரிய வாடகை வாயின்றது வந்து சீமான் அவர்களோட வாய் தான். ஏன்னா அப்படி தான் போயிட்டு இருக்கு. தற்போது வந்து வருண் ஐபிஎஸ் அவரெல்லாம் குறை கூறுவதற்கு சீமான் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு? நம்ம ஒரு கட்சிக்கு தலைவர் அப்படின்னா நம்ம வந்து அவரை குறை கூறிடலாமா? பிறப்பு வெறுப்பு எப்படி சொல்றீங்க திரு சீமான் அவர்களே? பிறப்பு வெறுப்பு என்ன பிறப்பு வெறுப்பு? வருண் ஐபிஎஸ்ட வந்து என்ன பிறப்பு வெறுப்பு நீங்க காமிச்சிட்டீங்க, பார்த்துட்டீங்க. திரு சீமான் அவர்களுக்கு தான் பிறப்பு வெறுப்பு இருக்கு. அவர் எங்க பிறந்தாருன்னே தெரியல முக்காவாசி பேருக்கு. அவங்க சமூகமே வந்து அவங்கள மறுக்கிறாங்க, அவர் வந்து ஒரு மலையாளி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல வந்து சமூகம் ரீதியா நான் பேச விரும்பல அப்படின்னாலும் சீமான் அவர்கள் வைத்த கருத்து மிக மிக தவறான கருத்து. வருண் ஐபிஎஸ் அவர் வந்து ஒரு ஐபிஎஸ், அவர் ஒரு போலீஸ், அவர் ஒரு காவலர். அவரோட பணி என்னவோ அதை செஞ்சிட்டு இருக்காரு. அவரோட வேலை என்ன, அந்த வேலையை அவர் செஞ்சிட்டு இருக்காரு. நீங்க எப்படி அரசியல் பண்றீங்களோ, உங்களோட பிழைப்புவாத தொழில் எப்படி அரசியலோ, ஒரு தொழிலா நீங்க எப்படி அரசியலை பார்த்துட்டு இருக்கீங்களோ, அந்த மாதிரி அவரோட ஒரு தொழில், அவரோட சர்வீஸ், அவரோட பணி, அவரோட சேவை வந்து அந்த காவலர் பணி. அப்ப நீங்க திமுகவை எதிர்ப்பதன் பேர்ல அந்த வருண் ஐபிஎஸோட சமூகம், அவர் பிறந்த அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சமூகத்தை நீங்க சீன்றீங்க, அந்த சமூகத்தை நீங்க எதிர்க்கிறீங்க. அப்ப அந்த சமூகத்தின் மீது உள்ள பிறப்பு வெறுப்பு தான் உங்களுக்கு. அப்படி சொல்ல போனா ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடியவங்க கூட அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க பூரா உங்களை தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய யாரையுமே உங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. இன்க்ளூடு அந்த சமூகத்தை சார்ந்த கல்யாண சுந்தரம் முதற்கொண்டு தற்போது நீங்க பிசிறுன்னு சொல்லி இருக்கக்கூடிய சிவசங்கரன் முதற்கொண்டு அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய யாரையுமே உங்களுக்கு பிடிக்கல. இந்த மாதிரி அந்த சமூகத்திற்கு எந்த ஒரு அரசியல் அதிகாரமும் சரி, எந்த ஒரு அரசியல் அங்கீகாரமும் சரி, எதுவுமே கொடுக்கறது கிடையாது. ஏன்னா அந்த சமூகம் வந்து அரசியல் அங்கீகாரம் பெற்றுவிடக்கூடாது என்பதில் சீமான் அவர்கள் போன்றவர்கள்லாம் வந்து தெளிவா இருக்கீங்க. நீங்கெல்லாம் அரசியல் அங்கீகாரம் கொடுத்தா தான் நாங்க மேல வர முடியுமா? ஒரு காலத்துல அரசியல்னா என்ன, ஒரு காலத்துல விஐஓனா என்ன, கிராம நிர்வாக அலுவலர்னா யாரு அப்படின்னு போய் வரலாற்று புத்தகங்களை இருக்கக்கூடிய ஹிஸ்டரிகளை போய் புரட்டி பாருங்க சீமான் அவர்களே. எத்தனையோ பேர் சொல்லலாம், இந்த தமிழகத்தை நாங்க தாண்டா ஆண்டோம், நாங்க தாண்டா ஆண்டோம்னு. வெள்ளைக்காரன் 400 வருஷம் ஆண்டிருக்கான், அதுக்காண்டி அவன் பெரிய ஆள் கிடையாது. நாங்கள் ஆண்டோம் அப்படின்னு எனக்கு சொல்றதுக்கு நான் வெட்கப்படுறேன், வேதனைப்படுறேன். ஏன்னா தற்போது இருக்கக்கூடிய எங்களோட சமூக இளைஞர்கள், வெள்ளாளர் சமூக இளைஞர்கள் கேவலமா இருக்காங்க. சமூகத்தின் மீது எந்த ஒரு அக்கறையும் கிடையாது. குடி மிகப்பெரிய குடி, கஞ்சா, போதை அனைத்திற்கும் அடிமை, போதை வஸ்துக்களுக்கு அடிமை ஆயிட்டாங்க. வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்த ஒவ்வொருத்தரும் இதுக்கு அடிமை ஆயிட்டாங்க, போதைகளுக்கு அடிமை ஆயிட்டாங்க. அப்ப அந்த ஜீன் கடத்தி வரப்பட்ட அந்த சைவ நெறி, அந்த அரசியல் உரிமைகள், இது எல்லாமே அது வந்து அப்படியே முடங்கிருச்சு. இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே அப்படியே முடங்கிருச்சு. அப்ப இந்த சமூகத்தை உண்மையிலேயே வந்து இந்த சமூகத்தை வெளியிலிருந்து குறை சொல்லக்கூடிய, இந்த சமூகத்தை அதிகாரத்தில் அமர்ந்து விடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய சீமான் போன்ற அரசியல்வாதிகளுக்கு இந்த சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் இங்க கொடுக்கக்கூடிய பதிலடி என்ன? உங்களோட வாக்கு மட்டும் போதுமா? உங்களோட வாக்கு மட்டும் பத்தாது, உங்களோட அரசியல் ஆளுமை, அரசியல் அதிகாரம் வேணும். கத்தியை வைத்து இங்க எதையுமே சாதிக்க முடியாது. அறிவு, புத்தி இருந்தா இங்க எதையுமே சாதிக்கலாம். அப்ப நான் இடையில சொன்ன மாதிரி தான், எத்தனையோ பேர் நாங்க தான் ஆண்டோம், நாங்க தான் ஆண்டோம்னு சொன்னாலும் கூட இந்த தமிழகத்தை உண்மையாகவே ஆண்ட சமூகம், நான் வந்து ஹிஸ்டரிக்கலா, அதாவது ஆங்கிலேயர் காலத்திற்கு பின்பும் சரி, ஆங்கிலேயர் காலத்துக்கு முன்பும் சரி, தமிழகத்துல பல்வேறு கிராம நிர்வாக அலுவலகர்களா, அதாவது கிராம நிர்வாக அலுவலகர்களா, அதாவது விஏஓகளா, நாட்டாமைகளா இந்த வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்த பல்வேறு நபர்கள் இருந்திருக்காங்க. அது எம்ஜிஆர் போன்ற ஆட்சி, அவர்களோட ஆட்சிக்கு அப்புறம்தான் இந்த நிலையே வந்து மாறினது. ஆக வருண் ஐபிஎஸ்ஐ குறை கூறுவதற்கு முன்பு சீமான் அவர்கள் தன்னைத்தானே சுய பரிசோதனை செஞ்சுக்கிறோம். நம்ம எவ்வளோ நல்லவன் அப்படின்றத வந்து சீமான் அவர்கள் வந்து சுய பரிசோதனை செஞ்சுக்கிறணும். விஜயலட்சுமிக்கு நீங்க செய்த துரோகத்தை முதல்ல நீங்க போய் பார்த்துட்டு வாங்க திரு சீமான் அவர்களே. விஜயலட்சுமி போல எத்தனை பெண்களை நீங்க ஏமாத்திருக்கீங்க அப்படின்றத உங்க நெஞ்சை தொட்டு நீங்க சொல்லுங்க, உங்களோட மனச்சாட்சிக்கு பயந்து நீங்க சொல்லுங்க. அப்ப ஒரு பிறப்பு ஒரு சமூகத்தின் மீது ஒரு பிறப்பு வெறுப்புன்றது எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது வந்து இந்த வருண் ஐபிஎஸ் மீது நீங்க சுமத்தக்கூடிய இந்த குற்றச்சாட்டை வச்சே நம்ம சொல்லிடலாம். அவரோட பணியை அவர் செய்யறாரு, அதென்ன ஜாதிய ரீதியா நீங்க அவரை பிறப்பு வெறுப்புன்றது? அந்த பிறப்பு வெறுப்புனா என்னன்றதுக்கு திரு சீமான் அவர்கள் பதில் சொல்லணும். அப்ப இந்த வெள்ளாளர் சமூகத்துல பிறந்தவர்கள் எல்லாமே வந்து வெறுப்பான நபர்களா? உங்களுக்கு வந்து பிறப்பு வெறுப்பை காமிக்கக்கூடிய நபர்களா? பிராமணர்களை எதிர்த்து இந்த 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 தமிழ் சமூகத்தை, இந்த தமிழர்களோட பாரம்பரியத்தை, இந்த தமிழர்களோட அடையாளத்தை, வரலாறை நீங்களாம் இன்னைக்கு வந்து பேசுறீங்க சீமான். நேத்து வந்தவங்க நீங்க, சீமான் வந்து நேத்து வந்தவர்.
நேற்று வந்த சீமான் தமிழை பத்தி பேசுறீங்க, பிறப்பு வெறுப்புன்னு சொல்றீங்கல்ல. திரு மேகதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர் எங்க பிறந்தாரு? அவரை தலைவனா ஏற்றுக்கொண்டு செயல்படக்கூடிய நீங்கள் அப்படின்னு சொல்லிக்கிறீங்க. வசூல் பண்றதுக்காக வெளி மாவட்ட வெளி நாடுகள்ல இருந்து வரக்கூடிய தொகைகளை வசூல் செய்வதற்காக அவர் வந்து என் தலைவர்னு சொல்லிக்கிறீங்க. ஈழத்தமிழர்களை ஏமாற்றுவதற்காக அப்படி சொல்லிக்கிறீங்க. அப்ப அந்த சமூகம் வந்து உங்களுக்கு எதிரான சமூகம், பிறப்பு வெறுப்பு கொண்ட சமூகம். ஆனா அந்த சமூகத்துல பிறந்த தலைவரை எதற்கு நீங்க எடுத்து கொண்டாடுறீங்க? அவர் சமூகம் தாண்டிய ஒரு தலைவர், அது வேற விஷயம். ஆனா உங்களுக்கு அந்த சமூகம் தாண்டிய ஒரு ஐபிஎஸ் ஒருத்தவர் இருந்தாருன்னா அவருக்கு பிறப்பு வெறுப்பாயிரும், உங்களுக்கு அவரை பிடிக்காது. ஆனா உங்க சமூகத்தை சார்ந்தவங்களுக்கோ அதை சார்ந்த மற்றவங்களுக்கோ வந்து நீங்க அந்த அதிகார ரீதியா அரசியல் புரோக்கர் வேலை பார்ப்பீங்க. நாடார் சமூகத்தின் மீது எனக்கு பெரும் மதிப்பு இருக்கு, மரியாதை இருக்கு. அந்த சமூகத்தை நான் தவறுதலா பேசல, அப்படி யாரும் எடுத்துக்கிற வேண்டாம். தனிப்பட்ட சீமான் என்கின்ற ஒருவரை நான் பேசுறேன். ஏன்னா அவர் பேசிய விஷயம் மிகப்பெரிய தவறு, கண்டிக்கக்கூடிய விஷயம். ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை வந்து பேசுறாரு அப்படின்னா தமிழகத்துல வந்து சட்ட ஒழுங்கு பாதிக்கப்படக்கூடாது, தமிழகம் அமைதி பூங்காவா இருக்கணும். ஆனா நீங்க வந்து அதற்கு முயற்சி எடுக்கக்கூடிய ஐபிஎஸ் அதிகாரிகளையோ அந்த காவலர்களையோ வந்து சீண்டிக்கிட்டே இருப்பீங்க. ஆனா உங்களுக்கு தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கணும். இது எப்படி சீமான்? இது என்ன வகையில நீங்க ஒரு லாஜிக்கா நீங்க எடுத்துக்கிறீங்க? இந்த ஒரு 2 நாளைக்கு முன்னாடி மதுரையில நாம் தமிழர் கட்சியை சார்ந்த பகுதி பொறுப்பாளரை அமைச்சரோட வீட்டு முன்னாடியே வச்சு வெட்டி கொலை செஞ்சிருக்காங்க. அப்ப வருண் ஐபிஎஸ் செஞ்சது சரியா தவறா? சீமான் அவர்கள் பதில் சொல்லுங்க. அப்ப அவர் செஞ்சது சரியா தப்பா, அது விவாதத்துக்கு உண்டானது, அது வேற விஷயம். ஒரு உயிரை எடுக்கக்கூடிய உரிமை மனிதனுக்கு கிடையாது, இறைவனுக்கு தான் உண்டு. அதுல நாங்க முரண்படலை. ஆனா என்னை பொறுத்தளவுக்கு அந்த நபரோட பர்டிகுலர் சமூகத்தை நீங்க இழுத்து பேசுவது, அந்த சமூகத்தை மீது ஒரு பிறப்பு வெறுப்பை நீங்க கக்குவதுன்றது வந்து ஏற்றுக்கொள்ளாதது. அந்த பிறப்பு விருப்பத்தான் வந்து நீங்க தற்போது பிசிறுன்னு சொல்லக்கூடிய சிவசங்கரன், நத்தம் சிவசங்கரன் மீது திணிக்கிறீங்க. அதே பிறப்பு வெறுப்பத்தான் வந்து தற்போது இதற்கு முன்னாடி இருந்த திரு கல்யாண சுந்தரத்தின் மீது திணித்தீங்க, அவரை வெளியேற்றுனீங்க. அதே பிறப்பு வெறுப்பத்தான் வந்து வருண் ஐபிஎஸ் மீது காமிக்கிறீங்க. அப்ப உங்கள் பிறப்பில் இருக்கக்கூடிய வெறுப்புன்றது என்னது? இதை வந்து வன்மையா கண்டிக்கிறோம். தற்போது தமிழகத்துல வந்து சட்ட ஒழுங்கு மிக சீர்கெட்டு இருக்கு. அதை சரி செய்வதற்கு பல்வேறு காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் பல்வேறு விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க. அவங்களோட ஒவ்வொரு முயற்சிக்கும் எங்களோட ராயல் சல்யூட்டை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.